நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி நாற்பத்தி ஒன்று. சர்வா மற்றும் அர்ஜுனுடைய கம்பெனி வழக்கமான வேகத்துடன் செயல்பட துவங்கி இருந்தது. சர்வாவின் ஆளுமை ஆட்சியில் இறங்க உத்வேகத்துடன் அனைவரும் செயல்பட்டனர். வேலையில் தீவிரம் காட்டினாலும் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இன்றி சென்று கொண்டிருக்கிறது அவனுக்கு. அவனை தவிர மற்றவர்கள் அதை நினைத்து வருந்தினர். மருமகளிடம் தினமும் போனில் பேசி அவளுடைய நலனை விசாரித்து விட்டே தன் நாட்களை துவங்குவார் சித்தார்த்தன். வசந்திற்கோ வேலைப்பளு அதிகம் இருக்க தாயோடு சேர்ந்து அவளிடம் போனில் பேசுவதோடு நிறுத்தி கொண்டான். அவளுடன் பேசவில்லை என்றாலும் கூட அன்னை அவளுடன் பேசுவதை வழக்கமாக வைத்திருந்தார். இன்னைக்கு பவித்ரா ஒன்று அது சொன்னுச்சு, இன்னைக்கு இது சொன்னுச்சு என்று அவளை பற்றி ஏதாவது ஒன்று கூறிவிட்டே அவர் முடிப்பார் அன்றைய பொழுதை. அவளை பார்த்து பா மாதங்கள் பல கடந்திருக்க அலுவலகம் அலுவலகம் இவன் என்று ஓடிக்கொண்டிருக்க நிற்க நிதானிக்க நேரம் இல்லாது போயிருந்தது. இப்பொழுது கொஞ்சம் நேரம் கிடைக்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை பவித்ராவை பார்க்க போலாமாமா என்றான் அன்னையிடம். அவருக்கு கசக்குமா என்ன? உடனடியாக சம்மதம் தெரிவித்தார். யார்கிட்டையும் சொல்ல வேணாமா, போயிட்டு வந்து சொல்லுவோம் என்று அவன் யோசனையோடு கூற, இதில் என்னடா ரகசியம் வேண்டியிருக்கு என்று கேட்ட அன்னையிடம், ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வந்து சொல்லிக்கலாம் என்று கூறிவிட்டிருந்தான். ஏனோ அவனுக்கு சர்வா தடுப்பானோ என்று ஒரு எண்ணம். காலை நேரம் வேலையெல்லாம் முடித்துவிட்டு வேகமாக மகனோடு கிளம்பிவிட்டார். வசந்த் தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்ப பின்னே அமர்ந்திருந்த அன்னைக்கோ மகிழ்ச்சி தாளவில்லை. எவ்வளவு நாள் கழிச்சு பார்க்க போறேன்டா பிள்ளைய, இந்த ஃபோன்ல எல்லாம் என்னதான் பேசினாலும் நேரில் பார்க்குற சந்தோஷம் கிடைக்குமா என்று அவர் ஆர்ப்பரித்து கூற, குழந்தையின் குதூகலத்துடன் அவர் கூற அவன் தலையை மட்டும் ஆட்டி வைத்தான் புன்னகையோடு. அப்புறம் தம்பி, நான் பாட்டில் பேசிட்டு இருந்துட போறேன்டா, மதியம் சமையலுக்கு வீட்டுக்கு வந்துடணும், அதனால ஒரு பதினோரு மணி வாக்கில் என்னைய கிளப்பி விட்டுடு, என்னென்ன தேவைன்னு ரெடி பண்ணி சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், வந்து எல்லாத்தையும் அடுப்பில் ஏற்றி இறக்குற வேலை தான், அதனால சீக்கிரம் முடிஞ்சிடும் என்றார். ம் என்று அவன் தலையை மட்டும் ஆட்டி வைத்தான். பவித்ரா காலை உணவை முடித்துவிட்டு அமர அங்கு வேலை செய்யும் பெண் வந்து நின்றாள். நான் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேம்மா, கதவை சாத்திக்குங்க என்று அவள் கூற சரி என்று தலையாட்டியவள் எழுந்து சென்று கதவை சாத்தி தாளிட்டு வந்து உட்கார்ந்த அடுத்த நொடி கதவு தட்டப்பட்டது. அவள் இதழில் மென்னகை வந்து ஒட்டி கொண்டது. ஒருவேளை காய்கறி கடையெல்லாம் ஸ்ட்ரைக்கோ என்று நினைத்தபடி புன்னகையோடு வந்து கதவை திறக்க எதிரே நின்றவர்களை பார்த்து வியந்து பின்மேலும் புன்னகை விரிந்தது அவளுக்கு. கீதாமா என்று அவள் வியக்க, பவித்ரா கண்ணு என்று புன்னகையோடு நோக்கினார் அவர். பின்னால் வசந்த் பரிவான பார்வையோடு நின்றான். ஆனால் அனைத்தும் அந்த ஒரு நொடிதான். பின்னர் அனைவரும் ஒருவர் மற்றவர்களை பார்த்து அதிர்ந்தே நின்றனர். இவர்கள் தன்னை பார்த்து விட்டார்களே என அவள் அதிர்ந்திருக்க அவளுடைய மேடிட்ட வயிறை பார்த்து திகைத்தனர் இருவரும்.
பவித்ரா உண்டாயிருக்கா என்று அதிர்ந்து பின் மகிழ்ந்து அவள் கைப்பிடித்து மெல்ல அழைத்து சென்று சோஃபாவில் அமர வைத்தார் கீதா. என்னடா கண்ணு, இதை போய் மறைச்சு வச்சிருக்க? மறைக்கிற விஷயமா இது? பெரியயாக்கு தெரிஞ்சிருந்தா உன்னை வெளியவே விட்டு இருக்க மாட்டாங்க. ஏண்டா இதை போய் மறைச்ச என்று ஆதங்கத்தோடும் பரிவோருமா அவர் கேட்க அவளிடம் எந்த பதிலும் இல்லை. என்ன சொல்வதென்று புரியவும் இல்லை. மௌனம் மட்டுமே. வசந்திடம் இந்த நொடி வரை அதிர்வு மட்டுமே. அவன் மனதிலும் ஆயிரம் கேள்விகள், குழப்பங்கள். அவளை விட்டு பார்வை அகற்றாமல் அவன் அதிர்ந்து நின்றிருக்க, எத்தனை மாசண்டா என்று கீதாமா கேட்க, ஆறு முடிய போகுது என்று கூற, ஏழு பிறக்க போகுதா என்று அவர் வியக்க, தலையை குலுக்கி கொண்ட வசந்த், மா நீங்க பேசிட்டு இருங்க, நான் அதை வரேன் என்று கிளம்ப முயல்ல அதிர்ந்து எழ போனவளை நீ உட்காருமா என்று கீதாமா அமர வைக்க அமர்ந்தவள், அண்ணா நீங்க வந் எதுவும் என்று ஆரம்பித்தவளை கை நீட்டி தடுத்திருந்தான். மா போதும், நீ முடிவு செய்து நீ பண்ணது எல்லாம் போதும், அமைதியா இருமா, இந்த நேரத்துல அமைதியா இருக்கிறது தான் நல்லது என்றவன் பதில் ஏதும் எதிர்பார்க்காமல், மா நீங்க பாத்துக்குங்க என்று கூறிவிட்டே அங்கிருந்து கிளம்பினான். வெறி கொண்டு அங்கிருந்து நடந்தவன் பைக்கை உதைத்து ஸ்டார்ட் செய்ய அவன் கோபம் தெரிந்து ஒரே உதையிலேயே அது புறப்பட தயாராகி நின்றது. அவன் வீட்டை நோக்கித்தான் வந்து கொண்டு இருந்தான். சர்வா எழுந்தவுடன் தன் மனைவி முகத்தில் தான் விழிப்பான். அவளுடைய ஒவ்வொரு செயலையும் தன் கண்ணில் கட்டுப்பாட்டில் வைத்து இருந்தான். மற்ற நாட்களில் வேலைகளின் இடையில் அவளை கவனிப்பவன் ஞாயிறு என்றால் முழு நேரமும் அவளையே கவனித்தபடித்தான் தன் நேரத்தை செலவழிப்பான். அதிலும் இப்பொழுதெல்லாம் அவளுடைய வயிறு அதிகமாக பெருத்திருக்க அவள் நடக்க சிரமப்படுவதும் சின்ன விஷயத்தை செய்ய பெரும் சிரமப்படுவதும் ஏதாவது செய்துவிட்டால் அதிலேயே அசந்து அமர்ந்து விடுவது போல் இருக்க அவளை தன் அருகில் வைத்து கவனிக்க முடியவில்லையே என்று வருத்தமும் பட்டான். ஆனால் அவள் மேல் இருந்த சிறு வருத்தம் இப்பொழுது இல்லாமல் போனாலும் அவளை நெருங்க விடாமல் ஏதோ ஒன்று தடுத்தபடியே இருந்தது. மனதில் போராட்டத்துடன் அவளை விலகவும் முடியாமல் நெருங்கவும் முடியாமல் தவித்திருக்க இன்றும் வழக்கம் போல் காலையிலிருந்து அவளை கவனித்தபடி தன் வேலைகளை தொடங்கியிருந்தான். குளியல் முடித்துவிட்டு வெளியே வந்தவன் தலையை துவட்டியபடி தன் மானிட்டரை நோக்கித்தான் முதலில் சென்றான். அங்கு அவளோடு யாரோ அமர்ந்திருக்கிறார்கள் என்று தோன்றியவது அதை உற்று பார்க்க கீதாமா என்று தெரிய அதிர்ந்தான். ஒரு முறை இறுக கண்களை மூடி திறந்தவன் இவங்க எப்படி அங்க என்று முதலில் நினைத்து பின் சிறிதும் தாமதமின்றி கண்டிப்பா வசந்த் தான் கூட்டிட்டு போயிருப்பான், அவங்க இல்லாம இவங்க போயிருக்க வாய்ப்பே இல்லை என்று புரிய என்கிட்ட சொல்லாம ஏன் அவன் அங்க போனான் என்று தோன்றியது.
அவன் அங்கு இல்லாதல் இல்லாமல் இருக்க இப்ப அவன் எங்க என்று சந்தேகம் வந்தது. வேகமாக உடையை மாற்றியவன் கீழே இறங்கி வந்தான். அவன் கீழே வரவும் வசந்த் வீட்டை அடைந்து உள்ளே வரவும் சரியாக இருந்தது. ஹால் சோபாவில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார் சேதுபதி, சித்தார்த்தன், லாவண்யா அனைவரும். மகனின் நலம் காணவுமே சித்தார்த்தன் தேறிவிட்டிருந்தார். ஓய்வெடுக்க மட்டுமே இப்பொழுதெல்லாம் அறைக்குள் நுழைகிறார். மற்ற நேரம் ஹாலில் அமர்ந்து இப்படி தங்கை அவருடைய கணவர் என்று பேச்சும் சிரிப்புமாக செல்லும். தோட்டத்திற்கு சென்று அங்கு வாக்கிங் செல்வது, இல்லை என்றால் அங்கு எவ்வளவெல்லாம் சீர் செய்வது என்று வேலையாட்களை வைத்து பார்த்து கொள்வது என்று உற்சாகமாக சென்றது அவருடைய நாட்கள். வசந்த் அவர்களை நோக்கி வேகமாக வர மேலிருந்து வந்த சர்வாவோ அவனை தடுத்து, வசந்த் மாடி கொஞ்சம் வந்துட்டு போ என்று எச்சரிக்க அவன் குரலில் இருந்த உத்தரவிடும் தொனியை கண்டு மற்றவர்கள் அவனை கவனிக்க, இப்படியே விட்டால் இவன் குழந்தை பிறந்து காதே குத்திடுவாங்க, அது வரைக்கும் நம்மளை எதுவும் செய்ய விட மாட்டான் என்று நினைத்த வசந்த் அவனை தவிர்த்து விட்டு, சார் பவித்ரா பிரெக்னண்டா இருக்காங்க என்று போட்டுடைத்தான். வசந்தை பார்த்த சர்வா முறைக்க அவன் அதை சட்டை செய்யவே இல்லை. என்ன என்று அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்தனர். அவங்களுக்கு ஏழு மாசம் சார் என்று அவன் கூற அனைவரின் முகத்திலும் அப்பட்டமான அதிர்வு. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அங்கு பெரும் அமைதி. சர்வாவின் புறம் சித்தார்த்தன் பார்வை செலுத்த அவனோ வசந்திடன் மட்டுமே பார்வை விலக்காமல் வைத்திருந்தான். அவரோ இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது என்று இதுவரை நினைத்து இருந்தவர் அவனும் வேலை வேலை என்று ஓட துவங்கி இருக்க நேரம் கிடைக்காமல் சென்று கொண்டிருந்தது. இனி பவித்ராவை பற்றி இவன்கிட்ட சொல்லியே ஆகணும் என்று முடிவுக்கு அவர் வந்திருக்க அதெல்லாம் தேவையில்லை என்று அடுத்த குண்டை இறக்கியிருந்தான் வசந்த். சார், நீங்க நினைக்கிற மாதிரி சர்வாக்கு தெரியாம எதுவுமே இல்லை. என்ன பவித்ரா யாருங்கிறதும் அவனுக்கு நல்லாவே புரியும். மறுமுறை மீண்டும் அதிர்ந்தன மற்றவர்கள். கோவில்ல ஏற்பட்ட அதிர்ச்சியில அவன் சுயநினைவுக்கு வந்துட்டான் என்று கூற அனைவரும் ஒரு சேர எழுந்தே விட்டனர். இப்பொழுது இதுவே சினிமாவாக இருந்திருந்தால் கடலில் பெருமாளை அடித்திருக்கும், புயலில் மரங்கள் பேயாட்டம் போட்டிருக்கும், எரிமலை வெடித்து சிதறியிருக்கும். அத்தனை அதிர்வு இருந்தது அனைவர் மனதிலும். மீண்டும் நிதானத்திற்கு மெல்ல வந்தவர்கள் சர்வாவை பார்க்க சித்தார்த்தனோ, என்னடா என்ன நடக்குதுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் வேற என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க என்று வசந்த் சர்வா என்று மாறி மாறி இருவரையும் பார்த்தபடி கேட்க வசந்தே மீதியிருந்த அனைத்தையும் கூறி முடித்தான்.
தாயின் இறப்பிற்கு காரணம் விதியா சதியா என கண்டுபிடிக்க நினைத்து அவன் தன் நிலையை தொடர்ந்ததும் பின் அவர்களை கண்டுகொண்டு வேரோடு பிடுங்கி எறிந்ததும் இவ்வாறு அங்கு நடந்தது அனைத்தையும் வசந்த் கூடி முடிக்க ஒரு நிமிடம் சித்தார்த்தன் அசந்து ஓய்ந்து அமர்ந்து விட்டார். தன் மனைவியின் இறப்பில் இவ்வளவு நடந்திருக்கிறதா என்று. முதலில் மனைவியின் இறப்பிற்கு வருந்தியவர் பின் உயிரோடு இருக்கும் மருமகளுக்காக தான் செய்ய வேண்டியதை நினைத்து மீண்டும் உயிர் பெற்று நின்றார். சேதுபதி லாவண்யாக்கு கூட இப்பொழுது அதே நிலைதான். இவன் ஏற்கனவே தெரிந்து விட்டானா என்று. சித்தார்த்தன் நிமிர்ந்து அமரவும் வசந்த் மீண்டும் தொடர்ந்தார். சார், இது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். இதுக்கு மேலே என்ன நடந்தது எனக்கு தெரியாது. பவித்ரா ஏன் இப்படி வெளியே போனாங்கன்னு எனக்கு புரியலை. இது எல்லாத்தையும் விட அவங்க கர்ப்பமாக இருக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். என்னைய பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த செய்தி சர்வாக்கு முன்னவே தெரிஞ்சிருக்கும் என்று சந்தேகத்தோடு அவனை பார்க்க மற்றவர்கள் பார்வையும் அவனிடமே சென்றது. அவனும் உடல் இறுகி ஒரு கிரேக்க சிலையின் அதிர்வோடு நிற்க அவன் கூறியது உண்மை என்று அனைவருக்கும் புரிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கேட்டுட்டே இருங்க.